Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்கலாங்கிறத இப்போ நான் உங்களுக்கு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஏப்ரல் மாதத்தில் மிகவும் முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய இருபத்தி ஏழாம் தேதியை சொல்லலாம். அன்று என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை சித்திரையுடைய பதினாலாம் தேதி சித்திரை அமாவாசையாக வருது. இது ஒரு சாதாரண அமாவாசை கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு அமாவாசை என்று சொல்லலாம். இந்த அமாவாசை ஏன் எச்சரிக்கையான அமாவாசைனா, சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. இந்த சக்தி வாய்ந்த அமாவாசையில தலையெழுத்து மாறுற மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சூழ்நிலை அமையும். அப்படி அமையக்கூடிய சூழ்நிலையை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னங்கிறத வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்க. அதில் சிம்ம ராசியில் பிறந்த நேயர்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசையில் உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி அமைதோ அதை பொறுத்து தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். கிரகநிலைகளால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்களோட ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு சிம்ம ராசிக்காரங்க மகம்ல பிறந்தவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மகம்ல பிறந்த ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசையிலிருந்து எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மை தரும். மெயினாக நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவது வெற்றிக்கு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவு உங்களுக்கு கூடும். எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்கும். நீங்கள் எது செய்கிறதாக இருந்தாலும் மன துணிச்சலானது உண்டாகும். அதனால் எதை பற்றியும் முன்பின் யோசிக்காமல் செயல்களில் இறங்கிவிடக்கூடாது. அது உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். தேவையற்ற இடமாற்றம் உண்டாகலாம். ஸோ இடமாற்றம் தேவையற்றது உண்டாகாத மாதிரி பார்த்து கொள்வது உங்களோட கையில் தான் இருக்குது. அப்புறம் மாணவர்கள் வேலைவாய்ப்பு பெறுவீங்க.
கல்வி செலவுக்கு தேவையான பொருளாதார தேவைகள் எளிதாக கிடைக்கும். நண்பர்களோடு உரையாடுவதால் புதிய ஞானமானது பிறக்கும். தெய்வ நம்பிக்கை பெருகிறதுனால மனம் அமைதியாக இருக்கும். அதனால் தெய்வ நம்பிக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியம். தெய்வ நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அது உங்களுக்கு பெரிய ஆபத்து. இது வந்து மகம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பூரம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பூரம்ல பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமாவாசைக்கு பிறகு குடும்பத்தில் சுகமும் நிம்மதியும் இருக்கும். குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானங்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சகஜமான நிலையானது காணப்படும். குழந்தைகளுடைய திறமை கண்டு அவர்களை பாராட்டுவது உங்களுக்கு அமையும். உறவினருடைய வருகையானது இருக்கும். யாரிடமும் பேசும்போது நிதானமாக பேசுவது நன்மை தரும். அதனால் பேசும் வார்த்தைகளில் நிதான தேவை என்பது உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு அரசியல்வாதிகளாக இருந்தீங்கன்னா அனுகூலமான செயல்பாட்டை தேவையான நேரத்தில் தடையின்றி பெறுவீங்க. பிறருக்காக நடத்தி தர வேண்டிய பணிகள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஆன்மீக எண்ணங்கள் செயல்பாடுகள் மனதில் ஊற்றெடுப்பது போல் தெய்வ காரியங்கள் விருப்பத்தோடு செய்தீங்கன்னா அது தடையே இல்லாமல் நடக்கும். ஸோ இது வந்து பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் உத்திர ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு தொழில் வியாபார தொடர்பான பணிகளில் கூடுதல் கவனங்கள் வந்து செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்தீங்கன்னா முடிக்க முடியும். வியாபார தொடர்பான பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். அந்த பயணங்கள் மேற்கொள்றதுனால லாபம் தருவதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கவனமாக செய்யறது நல்லது. அப்படி கவனமாக செய்தீங்கன்னா முடித்து பாராட்டு பெறுவது உங்களுக்கு அமையும். செயல் திறமையானது அதிகரிக்கும். ஸோ செயல் திறமை அதிகரிக்கும் போது கண்டிப்பாக அந்த செயல் திறமைக்கேற்ப செயல்பட வேண்டியது அவசியம். பெண்கள் வந்து அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிய பெண்களாக இருந்தீங்கன்னா நிர்வாகத்திடமிருந்து தேவையான சலுகைகள் பெறலாம். அதே போல் சேமிப்பு செய்து பணத்தை குடும்பத்தின் சுப செலவுகளுக்காக பயன்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்தி வெற்றி பெற முடியும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்க உங்களுக்குள்ள திறமை நன்கு வளர்த்து கொண்டு புதிய வாய்ப்புகளை நிறைந்த பொருளாதாரத்தை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை நடத்த முடியும். இசை கலைஞர்கள் உங்களுக்கு பாராட்டு பெறுவது இந்த டைம் இருக்குது. அப்புறம் உத்தியோகத்தில் உங்களுக்கு அரசு துறைகளில் தனியார் துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய பணியின் பொருட்டு பல்வேறு இடங்களுக்கு சென்று வர வாய்ப்பு நேரலாம். மனதில் புதிய உற்சாகமும் பொருளாதார வரவுகளும் எதிர்கால வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய வகையில் பலன் நடக்கும். வியாபாரிகளுக்கு லாபமானது கிடைக்கும். லாப விகிதங்களை கணக்கில் கொண்டு புதிய மூலாதானத்தில் தொழில் போடுவது நல்லது. சொகுசான ஆடம்பர பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் உங்களோட தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைந்து மேன்மை பெறுவீங்க.
இந்த மாதிரி யோக பலன்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசையிலிருந்து கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த அமாவாசையிலிருந்து உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் என்ன பலன்கள் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நான் உங்களோட ராசிக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையை முன்னிட்டு மறந்தும் இந்த தவறுகள் வந்து செய்யக்கூடாது. என்ன தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்ன தவறுகள் செய்யக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த தவறுகளை செய்யாமல் இருக்கிறது நல்லது. வாங்க, என்ன தவறுகளை செய்யக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சித்திரை மாதத்தில் அமாவாசை வருவது சித்திரை அமாவாசை என்று அழைக்கப்படும். அமாவாசை தினத்தில் விரதம் இருந்து அதை படைத்து எள் தண்ணீர் இறைப்பது நமது பித்ருக்களை திருப்திப்படுத்தும். ஆனால் அமாவாசையில் சில காரியங்களை செய்யக்கூடாது என்பது சாஸ்திரங்களில் கூறப்படுது. ஆக்சுவலி மாதத்தின் அனைத்து நாட்களுமே அதிகாலையில் வீட்டை சுத்தம் செய்து வாசலில் கோலமிட்டு விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். ஆனால் அமாவாசை என்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. இது பெரியவங்க சொல்வதற்கு காரணம் இருக்குது. அமாவாசை தினத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து காகங்களுக்கு அன்னமிட்ட பின் வாசலில் கோலமிடணும். தவறு ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலி இந்த தினம் முழுவதுமே வாசலில் கோலம் போடாமல் இருக்கிறது நல்லது. விநாயகருக்கு சதுர்த்தி, முருகனுக்கு சஷ்டி, பெருமாளுக்கு ஏகாதசி, பைரவருக்கு அஷ்டமி, பௌர்ணமிக்கு அம்பிகை, இதே போலவே பித்ருக்களுக்கு அமாவாசை. அதனால் தினமும் இல்லாவிட்டாலும் அமாவாசை திதியில் மட்டுமாவது தான தர்மங்களை செய்ய வேண்டும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசையில் செய்யக்கூடிய தர்ப்பணம் மற்றும் தானங்களால் முன்னோர்களுடைய தாகமும் பசியும் நிவர்த்தி ஆகுவதோடு குலம் செழிக்கும் என்பது குறிப்பிடப்படுது. நம்ம இருப்பிடத்தை தேடி வரக்கூடிய முன்னோர்கள் பசி தாகம் தீர எள்ளும் கலந்த நீரினால் தர்ப்பணம் சீர்திருத்தம் செய்யும் போது அதை ஏற்றுக்கொண்டு நம்மளை ஆசீர்வதிப்பாங்க என்று சொல்லப்படுது. அமாவாசையில் வாசலில் கோலம் போடுவது, மணி அடிக்கக்கூடிய ஒளி, இரும்பு பாத்திரங்கள் ஒளி இவற்றால் பித்திருக்களுடைய வருகை தடைப்படும். இதனால் தர்ப்பணம் முடிந்து காகத்திற்கு அன்னமிடும் வரை, அதாவது வீட்டுக்குள் பித்திருக்கள் வந்து செல்லு வரை வீட்டு வாசல் மற்றும் பூஜரையில் கோலம் போடுவதையோ மணியெடுத்து ஒளி எழுப்பி பூஜைகள் செய்வதையோ தவிர்க்க வேண்டும். இது சாஸ்திர நிபுணர்களே சொல்லியிருக்காங்க. இதை இந்த அமாவாசையில் சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் ஃபாலோ பண்ணும். இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். உங்களுக்கு சொல்லப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.